Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அவல் ரவை தேங்காய் வச்சு ஒரு சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்க மாதிரி ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது அஞ்சு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இது எப்படி பண்ணலாம்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அவல் பார்த்திங்கன்னா நார்மல் அவல் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரவை பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. கூடவே ஏலக்காய் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா தோல்லாம் சீவிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காயோட அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் முந்திரி பாதாம் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அவலை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அவலில் தூசி ஏதாவது மண் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வறுத்துட்டு கூட நீங்கள் புடச்சி எடுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பார்த்திங்களா, தோல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பொறுத்த வரைக்கும் தோலோடு ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி தோலை ரிமூவ் பண்ணிட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம செய்யும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக தேங்காய் வச்சு நம்ம ஸ்வீட் ஏதாவது செய்யும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஆனால் இந்த மாதிரி நெய்யில் நல்லா வறுத்துட்டிங்கன்னா இது வந்து கெட்டு போகாமல் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா வறுத்துட்டு இதோட கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொல பொல நல்லா வந்துடும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரவையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு கொஞ்சம் லைட்டாக சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா வந்து இதை வறுத்துக்கோங்க. அந்த நெய்யில் நெய் வந்து எல்லாமே ரவையில் நல்லா பரவுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வறுத்த ரவையாக இருந்தால் கொஞ்சம் நேரம் வறுத்தாலே போதும். நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை வந்து எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா இது வந்து இதையும் வந்து பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேம் டவாவில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு முந்திரி பாதாமை நல்லா கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு இதையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு, அப்புறம் சின்ன கப்பில் பார்த்திங்கன்னா பாதி கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டு இரநூறு கிராம் வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை கொதி வர அளவுக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இது கொதி வந்துட்டு இருக்க டைமில் பார்த்திங்கன்னா நம்ம அவல் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
அவல் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கூடவே ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பாகுலாம் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். அது இப்போ வந்து நம்ம அவல் அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்திங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவல் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம ரவை வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை ஆட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் நல்லா வந்து இருத்துக்கும். ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா கிளறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த ரவை வந்து தண்ணியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கோம். ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகணும். அதனால இந்த மாதிரி நல்லா இந்த சூட்லேயே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்திங்களா, வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெய்யில் வறுத்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நாள். அதனால் வந்து இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் இல்லை பாக்ஸில் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி பாதாம் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விடுறதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப இறுகாமல் நல்லா வந்து நம்ம ஜூஸியாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா மூடி போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு வந்து கையில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உருண்டை வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் பிடிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஏதோ ஒரு பாக்ஸில் நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா இது வந்து அஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒயிட் சுகர் சேர்க்காம பண்ணதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த ரெசிபியை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.